ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில வந்துட்டு மல்லியோட லைஃப்ல இடி விழுந்து விழுந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எபிசோட்ஸும் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. இனிமேல் விஜயும் மல்லியும் இப்பத்துக்கு வந்து சேர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எபிசோட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா போதும் பெண்ணை சித்தி வந்துட்டு அவங்களோட ஆட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ வந்து விஜய் வந்து முதல் மதிக்காம இருந்தாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஆப்பு கொடுக்கணும் விஜய்க்கு அப்படிங்கிற மாதிரி ஏதோ விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. முதல்லலாம் வந்து மல்லி வார்த்தை சொ மல்லி பேச்சு கேட்டு தான் வந்து வீட்டில் நடந்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது. அண்ட் then வந்து அக்ரிமெண்ட் படி நடந்துக்கணும்னு சொல்லி அவங்க வீட்டை விட்டு அவங்களும் கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்காகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர பிட்டு விடுறாங்க போதும் பெண்ணை சித்தி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சடனாக வந்து பேக் எடுத்துட்டு நான் கிளம்புறேன், இனிமேல் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா கிட்ட பேசிட்டு ஸ்டெப் விட்டு இறங்கி வந்துட்டு இருக்காங்க. விஜய் பார்த்தோன்னே என்னம்மா அப்புறம் வந்து ரொம்ப நேரம் பேசினதுக்கு அப்புறம் நீங்க ஏன் வீட்டை விட்டு போறேன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னை யார் மதிக்கிறாங்க, இங்க இருக்கிறதுக்கு வந்து குப்பை தொட்டியிலே இருந்துக்கலாம், குப்பை தொட்டிக்கு எனக்கு என்ன சம்மந்தம், குப்பை தொட்டியில குப்பை தொட்டி மாதிரி தான் என்னை மதிக்கிறீங்க, யாராவது ஒரு விஷயங்கள் வந்து ஏதாவது ஷேர் பண்றீங்களா, நீ என்ன இப்போ நான் பையனாக தான் உன்னை நினச்சிட்டு இருக்கேன், நீ ஒரு நாளாவது உன்னோட விஷயத்த ஏதாவது என்கிட்ட ஷேர் பண்ணியா, நான் ஏதாவது சொல்லணும்னு நினச்சாலும் நான் ஷேர் பண்ண முடியுதா, எல்லாமே வந்துட்டு நீ நினைக்கிற மாதிரி தானே நடந்துட்டு இருக்கு வீட்டில் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாமே சொல்றாங்க. நீ என்ன என்ன மதிச்ச, என்ன என்னதான் சித்தியா இருந்தாலும் வந்துட்டு உன்னை அம்மா மாதிரி தானே நான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கேன், நான் இல்லாம நீ இவ்வளவு தூரம் வளர்ந்துக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. அதை பார்த்தோன்னே விஜய் வந்துட்டு இப்போ நாங்கள் என்னதான் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க சித்தி, உங்களை காலில் விழுகவா அப்படின்னு கேட்குறாங்க. இல்ல இல்ல நீங்க போயிட்டா வந்துட்டு வெண்பா வந்து அனாதை ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்குதான் வந்து காலை விழுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, இனிமேல் வந்து மல்லி திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு வந்துட்டு நீ ப்ராமிஸ் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ப்ராமிஸ் பண்றதில்ல, நான் சொன்னாலே ப்ராமிஸ் மாதிரி தானே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுலேருந்தே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து மல்லியை வந்து திரும்ப கூப்பிட மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா வந்து வெண்பா பாப்பா வந்துட்டு ஐயோ ம மல்லி அம்மா வந்து எனக்கு வேணும்ப்பா, நான் தெரியாம அப்படி சொல்லிட்டேன், நீங்க மல்லி அம்மா கூப்பிடுங்க, நான் சாரி சொன்னேன்னு சொல்லுங்க, மல்லி அம்மா வர சொல்லுங்க இங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்காகவே வந்துட்டு ம மல்லிக்கு வந்து கால் பண்றாரு விஜய். அப்புறம் மல்லி கண்டிப்பா வந்துட்டு ஃபோன் எடுக்க மாட்டாங்க. கரெக்டா ரிங்கு வரும்போது அவங்க அண்ணா தான் பாக்குறாரு, பாபு தான் வந்து அந்த கால் வந்து பாக்குறாரு. மல்லி வந்து பாத்தீங்கன்னா அவங்க தனி ரூம்ல உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்துட்டு மல்லி அட்டன் பண்ண மாட்டாங்க. பாபு பார்த்தாலும் அட்டன் பண்ணவும் விட மாட்டாரு. அண்ட் then மல்லி அங்கே அலோ பண்ணவும் மாட்டாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பா விடாம இருக்கிறதா இப்ப இருக்கிற சூழ்நிலையில நல்லது. ஆனா மல்லியும் போக மாட்டாங்க. அண்ட் then அவங்க ஃபியூச்சரை பார்த்தா நல்லா இருக்கும். இப்போ அவங்க வந்து டீச்சர் படிக்கணும், டீச்சருக்கு டீச்சரா இருக்கணும் தான் அவங்களோட ஆசை. அது வந்து அவங்க ஃபாலோ பண்ணாலே வந்துட்டு கூடி விரைவிலே வந்துட்டு இது எல்லாமே சால்வ் ஆயிடும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு மல்லி சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.